Thajudeen death back in spotlight என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகை பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. My father had no hand in Thajudeen's death, Kajja son என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே கஜ்ஜா என்பவர் தான் இப்போது தாஜுதீனை கொலை செய்த சம்பவத்தில் முக்கியமான சூத்திரதாரி என்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் அவருடைய மகன் இப்போது கூறியிருக்கிறார், தாஜுதீனுடைய அந்த கொலை சம்பவம் தொடர்பாக என்னுடைய தந்தைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதாக தெரிவித்த அவர் இன்னும் ஒரு தகவலை குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய தந்தை கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் தாய்க்கு தொடர்பு இருப்பதாக அவர் தெரிவித்த விவகாரங்கள் இப்போது பிரதானமான பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே அது தொடர்பான செய்தி இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்தியாகவும் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். அதில் பல விடயங்கள் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றன. தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. ரகர் வீரர் வசீம் தாஜுதீனின் கொலை, அம்மா கூறியது அப்பா இல்லை, அப்பாவின் கொலைக்கு அம்மாவுக்கும் தொடர்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அவர் சொல்ல வந்த விடயங்கள் என்ன என்பது தொடர்பான விடயங்கள் நாங்கள் குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். ரகர் வீரர் வசீம் தாஜுதீனின் கொலையுடன் தொடர்புடைய வீடியோவில் இருப்பவர் தனது அப்பா அல்லவெனவும் தந்தையே இருக்கிறார் என்றும் தனது அம்மா கூறியிருப்பது பொய்யாகும் என்று தனது அப்பாவின் கொலைக்கும் அம்மாவுக்கும் இடையே தொடர்புகள் இருக்கிறது என்றும் இதனால் அம்மாவை கைது செய்ய வேண்டும் என்றும் கஜ்ஜா என்று அழைக்கப்படும் அருண விதானகமகேவினுடைய மகன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் கூற வருகின்ற விடயங்களை நாங்கள் தெளிவாக பார்க்க முயலலாம். எனக்கு தற்போ தற்போது பதினாறு வயதாகும். எனது அப்பாவுக்காகவே நான் கதைக்கின்றேன். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் குறித்த நபர் தான் தாஜுதீன் உயிரிழக்கும் போது நூற்று இருபது வழித்தடத்தில் பஸ் ஒன்றிலேயே அப்பா பயணியாற்றினார். அப்போது எனக்கு மூன்று வயதாகும். அப்பா உயிரிழந்த பின்னர் என்னிடம் அப்பாவின் மரணம் தொடர்பில் விசாரணை செய்தார்கள். அப்போது வீடியோ ஒன்றை காட்டி அது அப்பாவா என்று விசாரணை அதிகாரிகள் கேட்டார்கள். ஆனால் அங்க அடையாளங்களின்படி அவர் எனது அப்பா அல்ல என்பதனை உறுதியாக கூறினேன். எனது அப்பா அந்த குற்றத்தை செய்யவில்லை என்பதை சாட்சியுடன் கூற முடியும். அப்பா முழுமையாக சரியானவர் என்று கூற முடியாது. தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் அவர் எனக்கு அப்பாவே. அப்பா இறக்கும் போது எனது அம்மா துபாயிலேயே இருந்தார். அப்பாவின் சாரதியான சம்பத் ராமநாயக்க என்பவரோடு எனது அம்மா கள்ள தொடர்புகளை வைத்திருந்தார். அது தொடர்பில் எனக்கும் அப்பாவுக்கும் தெரிய வந்த பின்னர் இருவரையும் கையோடு பிடித்தோம். பின்னர் பொய் குற்றச்சாட்டில் அப்பா கைது செய்யப்பட்டு ஐந்தரை மாதங்களின் மாதங்கள் விளக்கமறியலில் இருந்தார். இருந்தபோது காணி ஒன்றை விற்றுவிட்டு அம்மா துபாய் சென்று விட்டார். அப்பா வெளியில் வந்த பின்னர் எனது அம்மாவை தேடினார். பின்னர் துபாயில் இருப்பது தெரிய வந்தது. இந்நிலையில் அப்பா இறந்த பின்னர் அம்மா இங்கே வந்தார். அப்போது அம்மாவின் கணக்குக்கு பெகோ சமந்த இரண்டு லட்சம் ரூபாவை வைப்பிட்டிருந்தார். இதில் எனக்கு சந்தேகம் இருந்தது. இதன்படி தந்தையின் கொலைக்கும் அதற்கும் இடையே தொடர்பு இருக்கிறது. எனவே இதேவேளை அப்பா இறந்த பின்னர் அம்மாவிடம் என்னிடமும் குறிப்பிட்ட வீடியோவை காட்டி தாஜுதீன் கொலையுடன் தொடர்புடைய வீடியோவை காட்டி அதில் இருப்பவர் இருப்பவர் அப்பாவா என்று கேட்டார்கள். ஆனால் அவர் அல்ல என்பதை நான் உறுதியாக கூறினேன். அப்போது அம்மாவும் இல்லை என்று கூறினார். ஆனால் பின்னர் அவர் அப்பா என்று அம்மா கூறியிருக்கின்றார். அவர் தன் மீதான குற்றச்சாட்டிலிருந்து தப்பிக்கவே இவ்வாறு கூறியிருக்கிறார். இதன்படி அம்மாவையும் சம்பத் ராமநாயக்க என்பவரையும் கைது செய்ய விசா கைது செய்து விசாரியுங்கள் என்று கேட்கிறேன் என்பதாக கஜாவினுடைய மகன் இப்போது மீண்டும் இந்த விவகாரத்தில் திருப்புமுனையை ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே இந்த விவகாரத்தில் தஜுதீன் வசீம் தாஜுதீனுடைய கொலை வழக்கில் பிரதானமான சந்தேக நபராக கொலையாளியாக அடையாளம் காணப்பட்டவர் கஜ்ஜா என்பவர். எனவே இப்போது அவருடைய மனைவி அது தொடர்பான வாக்குமூலத்தின் போது உறுதிப்படுத்தியிருந்தார், தன்னுடைய கணவன் தான் இந்த வீடியோவில் இருப்பதாக உறுதிப்படுத்த. எனவே அவர் தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது கஜ்ஜா கொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் அவ்வப்போது கடந்த ஆட்சி காலத்தில் வெளியில் வரவும் மூடி வைக்கப்படவும் விசாரணைக்கப்பட எடுக்கப்படாமலும் மாறி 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 அவை ஒரு சரியான விசாரணை சரியான தீர்வை நோக்கி செல்லாத நிலை இருந்தது. இப்போது மீண்டும் இந்த வழக்கு இப்போது விசாரணைக்கு வருகிறது. தொடர்பான விடயங்கள் தேடி அறியப்பட வேண்டும் என்ற விடயம் கோரப்பட அந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்ற போது கஜ்ஜாயினுடைய மகன் இப்போது ஊடகங்களுக்கு வருகை தந்து இந்த என்னுடைய கஜ்ஜா என்னுடைய தந்தை கொலை செய்யப்பட்ட விவகாரத்தில் என்னுடைய அம்மாவுக்கு தொடர்பு இருக்கிறது என்பதாக ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். அதே போல வசீம் தாஜுதீன் கொலை வழக்கில் என்னுடைய தந்தையிடம் தந்தைக்கு தொடர்பு இல்லை என்பதாக கஜ்ஜா தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காண. எனவே இது இன்னும் ஒரு திருப்புமுனையான சம்பவத்தை இந்த வழக்கு விசாரணையில் ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இவர் கஜ்ஜா கொலை செய்யப்பட்ட போது, தாஜுதீன் கொலை செய்யப்பட்ட போது அவருக்கு மூன்று வயது. எனவே அப்போது அவர் வீடியோ காட்டி கேட்கின்ற போது அவர் சொன்ன விடயம் என்னுடைய தந்தை இல்லை என்பதாகத்தான் அந்த வீடியோவை காண்பித்து கூறுகின்ற போது தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது அவர் அந்த விவகாரம் தொடர்பாக மீண்டும் ஒருவரை பேச ஆரம்பித்திருக்கிறார். இது இப்போது இந்த வழக்கில் இன்னும் ஒரு திருப்புமுனையான விடயமாக மாறப்போகிறது.